ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மனிதர்கள் தங்களின் ஒவ்வொரு மூட்டுக்களுக்கும் சூரியன் உதயமாகும் ஒவ்வொரு நாளிலும் தினமும் அதற்கு தர்மம் செய்திட வேண்டும். இரண்டு பேர்களுக்கிடையே நீதமாக நடப்பது தர்மம். ஒருவருக்கு ஒரு வாகனத்தை வாங்கி தந்து அதில் அவரை ஏற்றி அனுப்புவது தர்மம், அல்லது அவருக்கு அவரது பொருட்களை ஏற்றி விடுவது தர்மம். நல்ல சொற்களை பேசுவது தர்மம். தொழுகைக்காக அவன் நடந்து செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டும் தர்மம். பாதையில் இடையூறாக இருப்பதை அகற்றுவதும் தர்மமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி முஸ்லிம். உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மனிதர்களுக்கிடையே சமாதானத்தை ஏற்படுத்தி வைக்க நல்லதை எடுத்துச் சொல்லியோ அல்லது நல்லதை கூறியிருப்பவர் பொய்யர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டுள்ளேன். புகாரி முஸ்லிம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே மிக பெரும் நியாமத்துக்களாக ஒரு மனிதனை நல்லதை செய்ய வைக்கிறான், நல்லதை பேச வைக்கிறான். மனிதர்கள் தங்களுடைய ஒவ்வொரு மூட்டுக்களுக்கும் சூரியன் உதயமாகக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் தினமும் தர்மம் செய்திட வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த தர்மத்தினுடைய அழகான அந்த வகைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எடுத்து சொன்னார்கள். அதிலே ஒன்று, நீதமாக நடப்பதும் தர்மம். ஒருத்தருக்கு வாகனத்தை வாங்கி தந்து அதில் அவரை ஏற்றி விடுவதும் தர்மம், அல்லது பொருளை ஏதாவது ஏற்றி விடுவதும் தர்மம். நல்ல சொற்களை பேசுவதும் தர்மம்டாங்க. தொழுகைக்காக அவன் நடந்து செல்ல எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டையும் தர்மம் என்று சொன்னார்கள். கடைசியில் முத்தாய்ப்பாக பாதையில் இடையூறாக இருப்பதை அகற்றுவதும் தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எவ்வளவு பெரிய பேருபகாரன் பாருங்கள். தனது நபியின் மூலமாக தர்மத்தை இவ்வளவு வகைப்படுத்தி இருக்கிறான். காசு பணம் கொடுப்பது தான் தர்மம் என்று நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், விளங்கிக்கிட்டு இருக்கிறோம். அல்லது உணவு கொடுப்பது தான் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளங்கிக்கிட்டு இருக்கிறோம், நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய மார்க்கத்தில நீதமாக நடப்பதும் தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல சொற்களை பேசுவதையும் தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதே போல பாதையில் இடையூறு தரக்கூடிய கற்கள் முற்கள் இது போன்றவைகளை அகற்றுவதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் என்று சொன்னாங்க. உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ், பனி இஸ்ரவேலை சார்ந்த ஒரு சகோதரர் சொர்க்கத்தில் மரக்கிளையை பிடித்தவாறே வாழ்ந்து கொண்டிருந்தார். சொர்க்கத்தில் அந்த மரக்கிளையினுடைய ஹிஸ்டரியை சொல்லும்போது அவர் தன்னுடைய வாழ்க்கையில மரக்கிளை ஒன்றை என்ன செய்தார்? பாதையில இடையூறாக பார்த்தார். பார்த்தவர் என்ன செய்தார்? அந்த மரக்கிளையை அப்புறப்படுத்துவதற்குண்டான வழிகளை ஏற்படுத்தி அதை முழுவதுமாக அப்புறப்படுத்தினார். அந்த மரக்கிளையை முழுவதுமாக அப்புறப்படுத்தினார். இதை பார்த்து சந்தோஷப்பட்ட இறைவன் சொர்க்கத்தில் அவரோடு சேர்த்து மரக்கிளையும் சேர்த்தே சொர்க்கத்துக்கு அனுப்பினான் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையாக இருக்கிறது. இப்படி சகோதரர்களே, மக்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு தொண்டும் தர்மம் என்பதை நாம் மறக்கக்கூடாது. பொருள் ரீதியான தொண்டாக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல வார்த்தைகளை பேசுவது, ஒரு கவலையால் பிடிக்கப்பட்டவனுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்வது கூட தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவனுக்கு போடுற உயர்ந்த பிச்சை அது. அதற்கடுத்து சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொழுகைக்காக நீ வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் கூட தர்மம் தாப்பா அப்படின்னாங்க. பள்ளிகள் ரொம்ப தூரமாக இருப்பது பெரிய அளவுக்குள்ள சவாபு. தொழுகைக்காக வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்களுக்கும் தர்மத்தின் நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதுகிறான். உணர்ந்து வாழ்வோம், புரிந்து வாழ்வோம், இது போன்ற தர்மங்களை செய்து வாழ்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.